Audio Jungle.
நான் மன்னார் மாவட்ட வங்காள கிராமத்தின் மீனவ சங்க தலைவராக நான் பணிபுரிந்து வருகின்றேன். இன்று மிஸ்ரோ நிறுவனத்தால் இந்த வ- வடக்கு கிழக்கு இளைஞர் இளைஞர்கள் கடத்தொழிலுக்கான ஒரு கூட்டம் ஒன்று நடைபெறுகின்றது. இதில் வந்து நாங்கள் வந்து இந்த சட்டவிரோத தொழில், அதாவது சட்டவிரோத தொழில்னா வடக்கு கிழக்கு மாநிலங்களில் இடம்பெறுகின்ற சட்டவிரோத தொழில் சம்பந்தமாக நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்றோம். இதில் வந்து நைட்டில் வந்து லைட் போட்டு மீன் பிடிக்கிறது, அட்டை, இந்த அட்டை வளர்ப்பு, பண்ணை வளர்ப்பு, அது போக பட்டி வேலை, டைனமைட் அடித்தல், மரங்களை வெட்டி கடலில் இறக்கி மீன் பிடித்தல், இது இது போன்ற சம்பவங்கள் நாங்கள் கைத்துள்ளோம். அதாவது மன்னார் மாவட்டம் அதாவது மன்னார் மாவட்டத்தில் வந்து பட்டி வலை என்பது பட்டி வலை என்பது வந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்து நீதிமன்றத்தால் வந்து அது பட்டி வலை அகற்றும்படி கோரியும் இது வைக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு வழங்கியும் கூட தற்பொழுது இந்த தொழில் இடம்பெற்று வருகின்றது. இதுக்கு வந்து நாங்கள் பல தடவை நாங்கள் வந்து உரிய த அதிகாரிகள் நாங்கள் இது சம்பந்தமாக நாங்கள் சகல இதுவும் வழங்கியிருந்து கூட இது கண்டுகொள்ளா நிலையில் வந்து இருக்கிறாங்க இது வந்து. ஆகவே இந்த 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 இதில் வந்து வடக்கு கிழக்கு மாநில மாநிலங்களின் இளைஞர்கள் தாமே வந்து முன் முன் வந்து இந்த சட்டவிரோத தொழில்கள் வந்து இடைநிறுத்துறதுக்கு வந்து பெரிய உதவி செய்ய வேண்டும் என்று கோரிக்கொள்கின்றேன்.
Audio Jungle.